வடக்கில் வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறையில் ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்களின் செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி ஆசை வார்த்தைகளால் இளைஞர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளைஞர்களை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்கள் ஊடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வெளிநாடு செல்வதற்கு வங்கி கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கி கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கி கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடி செய்யும் கும்பல் செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் இலங்கையின் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பயண ஏற்பாடுகளை செய்து சட்ட ரீதியான முறையில் செல்ல வேண்டும் என போலீசார் அறிவித்துள்ளனர்.